போடுங்க.
ஹோல்ஸ்.
ஆ, அப்படியே ஓகே மாதிரி.
ஆ ஓகே.
ஆ, அது அப்படியே சுப்பு போடுறாரு.
அங்கே ஹோல்ஸ் போட்டு ரெடியாக இருக்குது பாருங்க.
சில்லு எடுக்கிறீங்களா? எடுங்க.
ஹலோ.
ஹலோ பட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, என்னடா அது என்னமோ எடுத்த உடனே என்னமோ பாட்டில்லாம் உடஞ்சி என்னமோ தயிரில் ஊற்றிட்டு இருக்காங்க பார்ப்பீங்க. அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன் கடைசியாக. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Komarapalyam அம்மன் மெஸ்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இவங்களோட இந்த ஃபுட்டுலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வீட்டு முறை சமையல் தான். இங்கே வந்து பிரியாணி இந்த ஐட்டம்லாம் கிடைக்காது. எப்பயும் போல் வீட்டுக்கு வர மாதிரி வெள்ளை சாப்பாடு, வெரைட்டி வந்து சிக்கன் மட்டன்னு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, ஏகப்பட்ட ஐட்டம்லாம் இருக்கும். பட் இன்றைக்கி நாம் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நம்ம தான் சொல்லுவோம்ல, எப்பயும் இந்த போலீஸ் வந்து திருடனை பிடிக்கும்போது இந்த கிளைமேக்ஸில் வர மாதிரி நம்ம எல்லாம் தேடும் போது ஒரு மூணு மணிக்கு வரனால இவங்ககிட்ட வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் மட்டன் மட்டும் தான் இருந்தது. மீன் அப்புறம் இதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னாங்க. ஸோ அவங்களோட ஃபுட்டை தான் வாங்குகிறோம். எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி நம்ம டேபிள் வைக்கிற மாதிரி எல்லாம் வச்சுருவாங்க. நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மோர், நல்ல ஒரு சூப்பரான மோர். மெயினாக வந்து இந்த இந்த முதல் வந்து இந்த மோர் குழம்பு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அது ஒரு சூப்பராக இருக்கும். அண்ணா வந்து இருக்கிறத ஃபஸ்ட்டு கொண்டு வந்து வச்சிட்டு இருக்காரு. இது வந்து மட்டன் சுக்கா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாரு. ஸோ அதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு இது வந்து எப்படி சொல்கிறதுனா, இது ஒரு வீட்டு முறை சமையல் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். இது நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி நம்ம எடுத்து போட்டிருக்கோம். அப்போ வந்து கொஞ்சம் நிறைய வெரைட்டிலாம் இருந்தது. இன்றைக்கி வந்து வெரைட்டி கொஞ்சம் கம்மி தான். வெரைட்டி கம்மின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஹைட் எடுத்துகிட்டு இருக்கீங்க பார்க்குறீங்களா? அப்போ எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இது வந்து பள்ளிப்பாளையம். ஸோ இது பிராய்லரில் செய்கிற பள்ளிப்பாளையம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பிச்சு போட்ட நாட்டுக்கோழி. ஸோ இந்த ஐட்டம்லாம் தான் இருக்குது அப்படின்னாங்க. அதை மட்டும் தான் அப்படியே வாங்கிட்டு இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கையில் அள்ளிக்கிறேன். வா இன்னும் ஏன்னா கூட இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க. ஆளாளும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறது தான். ஸோ நல்ல ஒரு அருமையான ஒரு ஃபுட்டு. நல்லா வந்து மதிய நேரத்தில் வந்து நம்ம ஈரோடு Komarapalyam வழியில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் வெள்ளை சாப்பாடே நம்ம சாப்பிட்ல, அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஐட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இருங்க மொதல் அதை பிசைஞ்சு ஒரு வாய் போட்டுக்கிறேன் கப்புன்னு போட்டுக்கிட்டு. இவங்களோட ஸ்பெஷல் பச்சைப்புளி ரசமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ நமக்கு மெயினாக வந்தீங்கன்னா இந்த மோர் குழம்பும் இந்த பச்சைப்புளி ரசம் இதுதான் வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளிப்பாளையத்தில் இருக்க பச்சை மிளகாவோட நம்ம அப்படியே அந்த சாப்பாடை சாப்பிட்டோன்னு வச்சுக்கிங்களேன், ஆடாடாடாடாடாடாடாடா அப்படியே இந்த குழம்புகள்லாம் ஊற்றி கூட அந்த கிரேவி வந்து இந்த இரும்பு சட்டி வடை சட்டியில் போட்டு வறுத்து கொடுப்பாங்க. அதை நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கிங்க இன்னும் ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ மீன் வயலில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆந்திரா பொரியல் அப்படின்னாங்க. ஆந்திரானா என்ன, எல்லாம் பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். பட் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் காரம் இல்லை. ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கணும் நல்லா நிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் மோர் குழம்புக்கு வந்தாச்சு. நல்லா அருமையான ஒரு மோர் குழம்புன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோர் குழம்பு கொஞ்சம் புளிச்சிருச்சு. ஏன்னா தான் மூணு மணிக்கு வந்தோம்ல, அதனால் அப்படியே கொஞ்சம் புளிச்சிருச்சு. இது வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து புரட்டாசிக்கு முன்னாடி வந்து கடைசி நாள் போய் சாப்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் விரதத்தை கடைப்பிடிச்சோம். புரட்டாசி முடிஞ்சிருச்சு, அதனால தான் நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். அப்படியே பார்க்கலாம் இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, அதான் மோர் குழம்பு நடுவில் இந்த மட்டனையும் சிக்கனையும் வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், மறுபடியும் அடடடடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் ஒரு ஆந்திரா பொரியல் மறுபடியும் சொல்லியிருந்தது நல்லா இருந்ததுன்னு அதை தான் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ ஃபைனல் டச்சாக அவங்களோட அந்த பச்சை புளி ரசம் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே புளியை வந்து பச்சை மிளகா வெங்காயம் அப்படியே போட்டு புளிஞ்சி அப்படியே வச்சுருப்பாங்க. இது வந்து என்ன சொல்கிறது, ஆர்கானிக்காக இருக்கும். ரொம்ப இதெல்லாம் கொதிக்க கூட மாட்டாங்க, அப்படியே இருக்கும். அதை சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு ஜீரண சக்தி கிடைக்கும். அதுக்காக தான் அதை அப்படியே சாப்பிடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சு தயிர். நான் தயிர் சாப்பிடும் போது தான் அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அது என்னடான்னு இப்போ தான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிரில் வந்து இங்கே வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நல்ல தேன் ஊற்றி கொடுக்குறாங்களாம். மலைத்தேன் அப்படின்னாங்க. அது என்ன தேனுன்னு எனக்கு தெரியல, மலைத்தேன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இல்லைண்ணே நமக்கு அந்த இதெல்லாம் செட் ஆகாது, நான் வெறும் தயிரே சாப்பிட்டுக்கிறேன்னு. அப்புறம் கூட வந்த நண்பர்கள் தான் அந்த தேனை ஊற்றி சாப்பிட்டாங்க. அது வந்து அந்த இவர் வந்து தேன் ஊற்றும் போது இது வந்து தயிர் வேற ஒன்றும் இல்லை, அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கிங்களேன், வேற ஒன்றும் கிடையாது. அந்த தயிரை வந்து சாப்பிடும் போது என்ன பண்ணார், இருங்க நம்ம நம்ம இதை முடிச்சு போடலாம். இன்றைய பொழுது நல்லா இனிதாக ஒரு சிக்கன் எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைய பொழுது இனிதாக அமைந்தது. ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டு அவங்க இலைக்கு அப்படியே கேமராவை திருப்பலாம் வாங்க. ஸோ அந்த அவர் என்ன பண்ணார், அது பாத்தி கட்டிக்கோ அப்படின்னாரு. நல்லா பாத்தி கட்டிக்கிட்டு நடுவில் வந்து அந்த மலைத்தேனா, ஸோ இதுதான் வந்து தேனை ஊற்றுனாரு. பார்க்குறதுக்கு அடடடா தயிரில் தேனாப்பா, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையாப்பா அப்படின்ற மாதிரி இருந்தது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அண்ணன் ஊற்றிக்கிட்டே இருந்தார். ஸோ பட் is Komarapalyam வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்லாவும் இருந்தது, சூப்பராக இருந்தது, பில்லும் ரீசனபிளாக தான் இருந்தது. Thank you buddies.